இந்த வேதியர் என்ன பண்றாருன்னா, போகிற போதே இந்த வைத்த கோவணத்தை எங்கிருந்தோ மறைக்க செய்து விட்டார் அப்படின்னு சேக்கிழார் சொல்றாரு. ஏன்னா இந்த கோவணத்தின் வழியாகத்தான் இந்த திருவிளையாடலை நடத்த வேண்டும் அப்படிங்கிறப்ப இந்த கோவணத்தை வந்து அடியார் வாங்கி ஒரு பத்திரமான இடத்துல வைத்துறாரு அமர்நீதி நாயனார். ஆனால் அந்த அமர்நீதி நாயனார் வைத்த இடத்திலிருந்து இதை வந்து மறைக்க செய்து விட்டாராம் சிவபெருமான். அதை வந்து சேக்கிழார் பதிவு பண்றார். வைத்த கோவணத்தை மறைத்த அடியவர் கங்கை நீர் சென்றாரோ காவிரி சென்றாரோ, ஆனால் மீண்டு வருகிற போது மழைநீரோடு வந்தார் அப்படின்னு சொல்றாரு. அப்படி மீண்டும் வந்த உடனேயே மழைநீரில் நனைந்து வராரு. வந்த உடனே அமர்நீதி நாயனார்கிட்ட என்னுடைய கோவணத்தை கொடுப்பா அப்படின்னு சொல்றாரு. உடனடியா இந்த அமர்நீதி நாயனார் வைத்த இடத்தில் விரைந்து போய் எடுத்து தேடுறாரு. ஆனா அந்த இடத்துல கோவணம் இல்லை. இப்ப புரிஞ்சு போச்சு, எங்க போச்சுன்னு தெரியலையே அப்படின்னு. இப்போ உடனே மீண்டும் அமர்நீதி நாயனார் இந்த அடியவர்கிட்ட வந்து சொல்றாரு, நான் இந்த கோவணத்தை வைத்த இடத்தில் காணவில்லை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப இங்க திருடர்கள் கூட இங்க இருக்கிறாங்களா அப்படின்னு வந்து இந்த சிவபெருமான் கேட்கிறாரு. இல்லை இல்லை, இந்த வீட்டுல திருடர்கள் கிடையவே கிடையாது. அப்படி வந்து அந்த மாதிரியான ஒரு எண்ணத்தில் யாரும் இங்கே வருவதும் கிடையாது அப்படின்னு இந்த அமர்நீதி நாயனார் சொல்றாரு.